Welcome to Aishwaryam Builder. எனது தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்ல வருஷமாக அமையட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதனால் வந்து இந்த வருஷம் ரொம்ப எல்லாருக்கும் செல்வ செழிப்போட ஆரோக்கியத்தையும் தந்து செல்வத்தையும் தந்து எல்லாரையும் நல்லபடியாக வைக்கணுங்கிறது கடவுளை பிரார்த்திப்போம். இந்த வருஷம் நிறைய பேர் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி வீடு கட்ட போகிறவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து வாஸ்து பூஜை பண்ணுறதுக்கு தேவையான பூஜை ஜாமான்கள் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். இதை வாங்கி வாஸ்து பூஜை பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் வாஸ்து பூஜை பண்ணுறவங்களா இருக்காங்க, புதுசாக வீடு கட்ட போகிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். இப்போ வாங்க அந்த வாஸ்து பூஜை ஜாமான்களோட லிஸ்ட்டை பற்றி பார்ப்போம். மஞ்சள் சந்தனம் 100 கிராம், குங்குமம் 100 கிராம், வெற்றிலைப்பாக்கு 100 கிராம், பூ 5 முழம், பால் 1 லிட்டர், நவதானியம் 10 ரூபாய்க்கு, வாழைப்பழம் 2 டஜன் 24, எலுமிச்சம்பழம் 3 பெருசாக வாங்கிக்கோங்க, தேங்காய் 10, பூசணிக்காய் 1, பொரி அவல் பொட்டுக்கடலை ஒரு 100 கிராம், சாக்லேட்டு ஒரு 100 கிராம், வாழை இலை 1, மா இலை 1, பெரிய கற்பூரம் சிறிய கற்பூரம் 1, ஊதுபத்தி 1, சாம்பிராணி 1, ஸ்வீட்டு லட்டு மிச்சரு அது மாதிரி ஒரு 20 பாக்கெட்டு, செங்கல் 12, மணல் மற்றும் குடம் வந்து 3, மணல் 1 CFT மற்றும் குடம் புது குடம் வாங்கிக்கோங்க. ஆரஞ்சு மற்றும் ஆப்பிள் பழங்கள் வந்து 2 அல்லது 3 வாங்கிக்கோங்க. விளக்கு, எண்ணெய், திரி, தீப்பெட்டி. இப்போ இந்த வாஸ்து பூஜை சாமான்கள் பார்த்து தெளிவாக இருப்பீங்க. இதை வாங்கி உங்கள் பூஜைகள் பண்ணி நல்லபடியாக வீடுகள் கட்டுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் உறவினர்களும் பயன்பெற அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.